அன்பார்ந்த my we three குடும்ப உறவுகளுக்கு என் இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நம் நிறுவனத்துக்கும் நமக்கும் பல்வேறு சோதனைகளையும் அதனால் பல வேதனைகளையும் தந்து சென்றது. ஆனாலும் நாம் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். இன்று பிறந்திருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதை அத்தனையும் மெய்ப்பிக்கும் வகையில் மிகச்சிறந்த ஒரு சூழலை ஏற்படுத்தி அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு வந்து மீண்டும் ஒரு விஸ்வரூபம் எடுக்கும் ஆண்டாக அமையும் என்பதில் எனக்கு எவ்வித ஐயமும் இல்லை. ஏனென்றால் இந்த கலியுகத்தில் ஒரு நிறுவனம் மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் போது அந்நிறுவனத்தின் உறுப்பினர்கள் அதற்கு ஆதரவாக இருப்பது என்பது வெகு இயல்பானது. ஆனால் ஒரு நல்ல நிறுவனம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதற்கு ஒரு இக்கட்டு வந்து செயல்படாமல் தற்காலிகமாக முடக்கப்பட்டிருக்கும் பொழுது அந்நிறுவனத்தின் உறுப்பினர்கள் அதற்கு நிபந்தனையற்ற ஆதரவும் எல்லையற்ற நம்பிக்கையை வைத்து காத்திருப்பது என்பது உலகிலேயே நம் நிறுவனத்துக்கு மட்டுமே அமைந்திருக்கிறது. இந்த மக்களின் மனநிலையும் நிறுவனத்தின் உண்மைத்தன்மையும் வெகு விரைவில் அரசாங்கம் புரிந்து கொண்டு நீதிமன்றத்துக்கும் எடுத்துரைத்து அதன் மூலம் நல்லதொரு தீர்வை பெற்று வெகு விரைவில் அக்னி பரீட்சையில் புடம்போட்ட தங்கமாக பீனிக்ஸ் பறவையாக மீண்டெழுந்து மீண்டும் விஸ்வரூபமாக இந்த வியாபாரத்துறையில் மைவித்ரி கோலோச்சும் என்பதில் எவ்வித ஐயமும் எனக்கில்லை. அந்த நம்பிக்கையோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வாழ்த்தை உங்களுக்கு நான் மனதார கூறுகிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் அனைத்து நமக்கு சாதகமாக நடக்கும் என்று நான் மனதார நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோடு உங்கள் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் கூறுகிறேன். வெகு விரைவில் மீண்டும் உங்களை இன்னொரு முறை என்னுடைய வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
My we three ads குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் my we three ads நிறுவனம் பேசுகிறேன். என்னடா வாழ்க்கை இது, எத்தனை நாட்களுக்குத்தான் இந்த கஷ்டம், இன்னும் எத்தனை நாள் தான் பொறுத்து கொள்வது, இப்படி எதை எதையோ பற்றிய சிந்தனைகள், கவலைகள், நிம்மதியில்லாத உறக்கம், இப்படியே வாழ்ந்தே பாதிக்கப்பட்டு விட்டோம் கடந்த ஒரு வருடமாக. மீண்டும் தொடருமா, இல்லை இந்த ஆண்டாவது நம் வாழ்க்கை மலருமா? ஆயிரம் கேள்விகளோடும் ஆயிரம் கனவுகளோடும் நாட்களை கடக்க துடிக்கும் உங்கள் அனைவருக்கும் வரும் ஆண்டு இனிய ஆண்டாக அமையப் போகிறது. இதற்கு உங்களுக்கு உறுதுணையாக my we three ads நிறுவனம் கண்டிப்பாக இருக்கும் என்பதில் ஒரு துளியும் ஐயமில்லை.
கடந்த ஆண்டு இந்த நிறுவனத்தில் காலெடுத்து எடுத்து வைக்கும் போது எத்தனையோ கனவுகளோடு எப்படியாவது என் வாழ்க்கை தரம் உயராதா என்ற எண்ணத்தில் கடன்பட்டோ இல்லை கண்டதை வைத்தோ பணம் புரட்டி ஒரு பரிதவிப்போடு என்னோடு இணைந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். போன ஆண்டு போதாத காலம் என்றே கூறலாம், இனிவரும் ஆண்டு வசந்த காலம் என்றே கூறலாம். நிறுவனத்தின் கஷ்டத்தில் பங்கெடுத்து இத்தனை நாள் நம் நிறுவனம் மீண்டு வரும், மீண்டும் வரும் என்ற நம்பிக்கையோடு பயணித்த உங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி இந்த ஆண்டின் துவக்கத்திலேயே காத்துக் கொண்டிருக்கிறது. இனி வரும் ஆண்டுகள் யாவும், அதில் வரும் நாட்கள் யாவும் உங்களுடைய நாட்களை, உங்களுடைய கனவுகளை நிஜமாக்க உதிக்கின்ற நாட்களை. கடந்த கால கஷ்டங்கள் யாவும் கனவுகளாக கலைந்து போகட்டும். இனி வரும் காலங்கள் யாவும் உங்கள் கனவுகளின் நிஜங்களாக கண்முன்னே கண்டெடுக்க உறுதுணையாய் நான் இருப்பேன் என்று கூறி வரும் ஆண்டை வசந்தத்தோடு நம் வாசல் தேடி வரவேற்போம். துணையாய் நானும் உங்கள் வாசல் தேடி வருவேன். இப்படிக்கு my we three ads நிறுவனம் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வாழ்த்துக்கள், வணக்கம்.